அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Whistle Podu. என்றைக்கும் போல் இன்றைக்கும் நிறைய சினிமா அப்டேட்ஸோடு வந்திருக்கோம். தலையில் ஆரம்பித்து தளபதி வரைக்கும் வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடித்தா எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்காது? அந்த மாதிரி தாங்க ஃபஸ்ட்டு அப்டேட்டே நம்ம தளபதியோட அப்டேட் தான். நம்ம அனைவருக்கும் தெரியும், GOAT படம் செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பற்றின மூணு Updates இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒன்று, இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த படம் மொத்தம் two hours fifty five minutes. ஆமாங்க, இந்த படத்தோட ரன் டைம் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம். அதாவது ஆல்மோஸ்ட் மூணு மணி நேரம் இந்த படத்தோட ரன்னிங் டைம். மூணாவது அப்டேட், இந்த படத்தோட எண்டில் த்ரீ மினிட்ஸ், அதாவது மூணு நிமிஷம் மேக்கிங் வீடியோ, இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ போட போகிறதா சொல்கிறாங்க. So all Thalapathy fans stay tuned. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற படம் கொட்டுக்காளி. இந்த படத்தை பற்றி நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். இந்த படத்தில் சூரி, ஆனாபென் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது பிஎஸ் வினோத்ராஜ், ப்ரொடியூசர் சிவகார்த்திகேயன். இந்த படம் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ நேற்று ரொம்ப கிராண்டாக சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சு. இந்த ப்ரீமியர் ஷோவில் இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர் நடிகைகளும் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய டைரக்டர்ஸ் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சரண், தரணி, மிஸ்கின், அருண்ராஜ், லோகேஷ் கனகராஜ், நெல்சன், ஞானவேல், இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இதில் கலந்துக்கிட்டாங்க. ப்ரீமியர் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர் நடிகைகளுக்கு நன்றியும் பாராட்டும் சிவகார்த்திகேயன் மற்றும் சூரி தெரிவிச்சுக்கிட்டாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது விஜய் சேதுபதி, டிம்பிள் ஹயாத்தி நடிக்கிற படம் ட்ரெயின். இந்த படத்தை மிஸ்கின் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசர் கலைப்புலி தானு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, மிஸ்கின் தான் இதுக்கு மியூசிக் டைரக்டர். இந்த படத்தில் நாசர், வினய் ராய் மற்றும் கே எஸ் ரவிக்குமார் நடிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான நியூஸ், மகாராஜா படம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? ஆமாங்க, நெட்ஃப்ளிக்ஸில் மகாராஜா படம் eighteen point six million viewers பார்த்துருக்காங்க. இதுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட most viewed Indian film in Netflix.
கடைசியாக நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்க தலை நடித்த விடாமுயற்சியுடைய அப்டேட். ஆமாங்க, இந்த மாதம் கடைசி இல்லை செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் விடாமுயற்சியுடைய ஷூட்டிங் ரேப்பப் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி நம்ம நேற்று சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக தலை தீபாவளியாக தான் இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.